அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு, மகளிருக்கு இலவச பஸ் பற்றிய முக்கிய ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் அந்த இலவச பஸ் தொடருமா அப்படிங்கிற பிரச்சனை போயிருக்கு. அது எப்படிங்கிறத வந்து வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தமிழக அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் ஏழாம் தேதி இந்த திட்டத்தை தமிழக முதல்வர் மகளிர் இலவச பயண திட்டத்தை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த திட்டத்தில் மகளிருக்கு நகர கட்டண பேருந்துகளில் இலவச பயணம் செய்வதற்கான அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டது. தமிழகம் முழுவதும் உள்ள அரசு போக்குவரத்து கழக கட்டுப்பாட்டில் இயக்கும் சாதாரண கட்டண நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் பணிபுரியும் மகளிர், உயர்கல்வி பயிலும் மாணவியர் உள்ளிட்ட அனைத்து மகளிரும் கட்டணம் இல்லாமல் பேருந்து பயண அட்டையில் பயணிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த இரண்டு சலுகை திட்டங்கள் அவசியமா என தணிக்கைத்துறை ஆய்வு செய்து மேற்கொள்கிறது. அதன்படி இந்த இலவச பஸ் பயணம் பொறுத்தவரை ஏழை எளிய மக்கள் மட்டும் வழங்க வேண்டும் என ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர் கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த இலவச பஸ் சலுகை பயணம் மூலம் தொண்ணூறு சதவீதம் பெண்கள் பயனுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த திட்டத்திற்கு கட்டணம் செலுத்தும் பயணிகளைப் போல நடத்தப்படுகிறதா என கேட்டபோது அந்த கேள்விக்கு அறுபத்தி ஒன்பது சதவீதம் பேர் இல்லை என பதிலளித்தனர். இலவச பயண சலுகையால் மட்டுமே கல்வியை தொடர முடிகிறது என அறுபத்தி ரெண்டு சதவீதம் மாணவர்கள் பதில் அளித்துள்ளனர். இலவச பயணத்தால் ஒவ்வொருவரும் மாதந்தோறும் ரூபாய் அறுநூற்றி முப்பத்தி ஏழு சேமிக்க முடியும் என மாணவர்கள், பெண்கள் தெரிவித்துள்ளனர். இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் நமக்கு வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.